பொன்மகள் வந்தால் பொருள் கோடி தந்தால் பூமேடை வாசல் பொங்கும் தேனாக. ஐயோ சாரிங்க, தெரியாம பாடிட்டேன். ஆக்சுவலா வந்து பொன்மகள் சேமிப்பு திட்டத்தை பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லாவே நம்ம பார்க்க போறோம். நீங்க இது நல்லாவே கேள்விப்பட்டிருப்பீங்க. பெண் குழந்தைகளுக்காக மட்டும் உருவாக்கப்பட்ட இந்த திட்டத்துல அதிக வட்டி தராங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8.1% கிட்ட வட்டி தந்துன்னு இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அப்ப பொன்மகன் திட்டம் இல்லையா இருக்கான்றது நிறைய பேர் டவுட்டா இருக்கும். இது இல்லைன்னு நினைச்சு இருந்திருப்பாங்க, சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து 2015ல தமிழ்நாட்டுல மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு திட்டத்தை அறிவிச்சாங்க. அந்த திட்டம் இப்ப இருக்கா இல்லையா அப்படின்னு நானும் ஆராய்ச்சி பண்ணி இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆக்சுவலா அதுக்கு பதிலாக என்ன திட்டம் இதுல இருக்கு, இல்ல அந்த திட்டமே தான் இருக்கா, கண்டினியூ ஆகுதா, அதுல எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க அப்படின்றத இந்த வீடியோல ஃபுல்லாவே நம்ம பார்க்க போறோம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 40.7 lakhs வந்து மெச்சூரிட்டி அமௌண்ட், கிட்டத்தட்ட 15 இயர்ஸ் இதை போட்டீங்கன்னா. சோ அந்த திட்டத்தை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எப்படி பெண் குழந்தைகளுக்காக ஒரு சேமிப்பு திட்டத்தை வந்து உருவாக்குனாங்களோ அதே மாதிரி ஆண் மகன்களுக்கும் எதிர்கால தேவைகளுக்காக ஒரு சிறப்பான சேமிப்பு திட்டம் தான் இந்த பொன்மகன் சேமிப்பு திட்டம்ன்றது கவர்மெண்டால, அதுவும் முக்கியமா தமிழ்நாடு கவர்மெண்டால உருவாக்குன ஒரு திட்டம் அப்படின்னு சொன்னாங்க. ஓகேங்களா? இப்போ அந்த பொன்மகன் திட்டத்தை பத்தி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். பொன்மகன் பொது வைப்பு நிதி திட்டம் என்பது செப்டம்பர் 2015ல தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்ட அஞ்சல் அலுவலக சேமிப்பு திட்டமாகும். ஓகேங்களா? இந்த திட்டம் ஆண் குழந்தைகளுக்காக மட்டுமே செயல்படுத்தப்பட்ட திட்டமாகும். இதில் தமிழ்நாட்டில் வசிப்பவர்கள் மட்டுமே சேர முடியும். ஓகேங்களா? இந்த பொன்மகன் பொது வைப்பு நிதி திட்டத்தின் முக்கிய அம்சங்கள் பின்வருமாறு பார்க்கலாம். 10 வயதுக்கு உட்பட்ட மைனர் சிறுவனின் சார்பாக பெற்றோர் அல்லது கார்டியன் கணக்கை திறக்கலாம். சோ மைனரா இருக்கிற பட்சத்துல, அதாவது 10 வயதுக்குள்ள இருக்கிற சிறுவனுக்கு ஒரு அக்கௌண்ட் நீங்க ஓபன் பண்ண முடியும். ஓகேங்களா? குறைந்தபட்சம் ஆரம்ப வைப்பு தொகை வந்து 500 ரூபாய் மட்டும், அதிகபட்ச வருடாந்திர வைப்பு தொகை வந்து 1.5 லட்சம் வரைக்கும் இருக்கலாம். ஓகேங்களா? சோ பொன்மகன் சேமிப்பு திட்டத்தின் தற்போதைய வட்டி விகிதம் 7.1% ஆகும். ஓகேங்களா? சோ திட்டத்தின் முதிர்வு காலம் பாத்தீங்கன்னா 15 ஆண்டுகள். இந்த திட்டத்தில் முதிர்வு காலம் 15 ஆண்டுகள் என்றாலும் அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். அடுத்த 5 ஆண்டுகளை தொகுப்புகளாக அதிகரித்து கொள்ளலாம். சம்பாதித்த வட்டி உட்பட முழு தொகையும் மேஜர் ஆனவுடன் ஆண் குழந்தைக்கு வழங்கப்படும். இப்படிதான் பொன்மகன் பொது வைப்பு நிதி திட்டத்தை சொன்னாங்க. ஓகேங்களா?
இந்த பொன்மகன் பொது வைப்பு நிதி திட்ட கணக்கை எவ்வாறு திறப்பது, அக்கௌண்ட் எப்படி ஓபன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ஒரு தபால் நிலையத்தையும் நீங்க அணுகலாம். திட்டத்துக்கான விண்ணப்ப படிவத்தை நிரப்பவும். ஓகேங்களா? ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ண வேண்டியதுதான். அதுக்கு அட்டாச்மெண்ட் பார்த்தீங்கன்னா குழந்தையின் பிறப்பு சான்றிதழ் மற்றும் பெற்றோர் இல்லைன்னா பாதுகாவலரின் அடையாள சான்று போன்ற தேவையான ஆவணங்களுடன் விண்ணப்ப படிவத்தை சமர்ப்பிக்கவும். ஓகேங்களா? ஆரம்ப வைப்பு தொகை எவ்வளோன்னா 500 ரூபாய் இருந்தாவே ஓபன் பண்ண முடியும். கணக்கு திறக்கப்பட்டு குழந்தைக்கு பாஸ்புக் வழங்கப்படும். ஓகே, இந்த பொன்மகன் சேமிப்பு திட்டத்தை பத்தி நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணாலும் சரி, இல்ல யூடியூப்ல சர்ச் பண்ணாலும் சரி, இந்த டீட்டெயில்ஸ் தான் கொடுப்பாங்க. ஆக்சுவலா நீங்க போஸ்ட் ஆபீஸோட வெப்சைட்ல போய் பார்த்தீங்கன்னா பொன்மகன் சேமிப்பு திட்டமே எதுவுமே இருக்காது. ஓகேங்களா? அதுக்கு பதிலா நீங்க வந்து டைரக்டா போய் போஸ்ட் ஆபீஸ்ல கேட்டீங்கன்னா அவங்க வந்து ஒரு திட்டத்தை சொல்றாங்க. அந்த திட்டம் என்னன்னா அதே பிபிஎஃப் திட்டத்தை தான் சொல்றாங்க. அதுக்கு கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் இதையும் சொல்றாங்க. ஓகேங்களா? அந்த மெச்சூரிட்டி அமௌண்ட் எவ்வளவு வரும்ன்றது இந்த கடைசியா இந்த வீடியோ கடைசியா நம்ம வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம போஸ்ட் ஆபீஸ்ல இதோட பெட்டரான இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கா, இல்ல என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குன்றது ஒரு கிளான்ஸ் நம்ம பார்த்துடலாமா? இதுதாங்க போஸ்ட் ஆபீஸ்ல இருக்கிற டிஃப்ரெண்ட் சேவிங் ஸ்கீம்ஸோட டீடைல்ஸ்ங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க நார்மலாவே ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓபன் பண்ணாவே போஸ்ட் ஆபீஸ்ல அதுக்கு வந்து 4% பெர் ஆனம் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 500 இருக்கணும் அதுல. ஓகேங்களா? மேக்ஸிமம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நோ லிமிட்டுங்க. எலிஜிபிலிட்டி வந்து இந்தியனா இருந்தா போதும். அது மைனராகவும் இருக்கலாம், மேஜராகவும் இருக்கலாம். ஓகேங்களா? டாக்ஸ் ஃப்ரீ இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா அப் டு 50,000 இருக்கு. ஓகேங்களா? அடுத்ததா பார்த்தீங்கன்னா post office time deposit account ஒன்று இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா 1 இயர்க்கு வந்து 6.8% கொடுக்குறாங்க. செகண்ட் இயர் இருந்தா 6.9, தேர்ட் இயர் இருந்தா 3 வருஷத்துக்கு 7% கொடுக்குறாங்க இன்ட்ரெஸ்ட். ஃபிஃப்த் இயர் வரைக்கும் இருந்ததுன்னா 7.5% வரைக்கும் கொடுக்குறாங்க. Minimum investment 1000, maximum no limit. ஓகேங்களா? இதுவும் வந்து இந்தியனுக்கு மட்டும்தான், மைனரா இருந்தாலும் சரி மேஜரா இருந்தாலும் சரி. ஓகேங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா டாக்ஸ் பெனிஃபிட் பாத்தீங்கன்னா அப் டு 5 இயர்ஸ்க்கு அண்டர் செக்ஷன் 80Cக்கு வந்து கிடைக்குது டெபாசிட்டுக்கு. அதே மாதிரி TDS to be deducted on interest and for more than 40,000க்கு மேல போனா மட்டும்தான் அந்த டிடிஎஸ் அப்ளிகபிள். சீனியர் சிட்டிசன் இருந்தா 50,000. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு திட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா post office monthly income scheme MIS சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னா 7.4% கொடுக்குறாங்க பெர் ஆனம். ஓகேங்களா? இது மந்த்லி நீங்க இன்ட்ரெஸ்ட் வாங்குற மாதிரி இருக்கும் இது. ஓகேங்களா? மினிமம் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் இருக்கணும் இன்வெஸ்ட்மெண்ட். சிங்கிள் அக்கௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 9 லேக்ஸ் வரைக்கும் நீங்க இதுல இன்வெஸ்ட் பண்ணலாம். ஜாயிண்ட் அக்கௌண்ட்டா இருந்தா 15 லேக்ஸ் வரைக்கும் இருக்கு. ஓகேங்களா? இதுவும் செக்ஷன் 80Cல கவர் ஆகும்.
டிடிஎஸும் அதே மாதிரி 40,000 மேலே போகும்போது தான் இது பிடிப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம்னு இருக்கு, SCSSன்னு. அதில் பார்த்தீங்கன்னா 8.2% கொடுக்குறாங்க பெர் ஆனம் காம்பவுண்டட் ஆனுவலி. ஓகேங்களா? மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 1000 rupees. Maximum deposit over the life time allowed வந்து 30 லேக்ஸ் வரைக்கும் அலோவ் பண்றாங்க. இண்டிவிஜுவல்ஸ் பார்த்தீங்கன்னா மோர் தென் 60 இயர்ஸ் இருக்கிறவங்க தான் இது சீனியர் சிட்டிசன் இதில் அப்ளிகபிள். ஓகேங்களா? இதுலயும் வந்து 80C செக்ஷன்ல டேக்ஸ் பெனிஃபிட் கிடைக்கும். டிடிஎஸ் வந்து 50,000 மேலே போனால் டிடிஎஸ் பிடிப்பாங்க. ஸோ அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த பிபிஎஃப் அக்கௌண்ட், அதாவது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட், இதை தான் வந்து பொன்மகன் சேமிப்பு திட்டம்னு நமக்கு சொல்றாங்க. ஸோ இதுக்கு என்ன பர்சன்டேஜ் வருதோ அதுதான் பொன்மகன் சேமிப்பு திட்டத்துக்கும் வரும். ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்றது நீங்க போஸ்ட் ஆஃபீஸில் போய் நேராக கேட்டாவே அதுதான் சொல்றாங்க. இது வந்து 15 years locking period, after 4 years வந்து பார்ஷியல் வித்ட்ரா இருக்குன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இதுல வந்து 7.1% per annum compounded annually. ஓகேங்களா? அவ்வளோதான் இன்ட்ரெஸ்ட் ரேட் அது. ஸோ 500 வந்து மினிமம் இதுல வந்து ஒரு வருஷத்துக்கு 500 ருபீஸ் நீங்க கட்டுற மாதிரி இருந்தா போதும். மாசம் மாசம் கட்டுறதுனாலும் கட்டலாம், எவ்வளவு வேணா கட்டலாம். ஆனா 12 முறை தான் ஒரு வருஷத்துக்கு நீங்க வந்து டெபாசிட் பண்ண முடியும். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 1.5 லேக்ஸ் பெர் இயருக்கு நீங்க கட்டலாம். மைனரா இருந்தாலும் மேஜரா இருந்தாலும் இதுல அக்கௌண்ட் ஓபன் பண்ண முடியும். டேக்ஸ் ரிபேட் பார்த்தீங்கன்னா செக்ஷன் 80Cல மேக்ஸிமம் வந்து 1.5 லேக்ஸ் வரைக்கும் இருக்கு. இன்ட்ரெஸ்ட் வந்து டேக்ஸ் ஃப்ரீ இந்த பிபிஎஃப் அக்கௌண்ட்ல, நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா நேஷனல் சேவிங் சர்டிஃபிகேட்னு ஒன்று இருக்கு. இது பார்த்தீங்கன்னா அந்த பிபிஎஃப் ஓட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு அதிகம், அதை ஞாபகம் வச்சுங்க. ஸோ அதை விட இது பெட்டர்ன்றது நீங்க புரிஞ்சுக்கலாம். அதுல லாக்இன் பீரியட் 15 இயர்ஸ், நீங்க 15 இயர்ஸ் வரைக்கும் தொடக்கூடாது அப்படின்னு நினைச்சா, நிஜமாவே பசங்களுக்கு யூஸ் ஆகணும், அதனால நடுவில் எடுக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா பிபிஎஃப்ல போடலாம். ஓகேங்களா? நடுவில் வித்ட்ரா ஆப்ஷன் இருந்தா கூட நீங்க அதை பண்ணக்கூடாது. Okay, so national saving certificate scheme வந்து பார்த்தீங்கன்னா 5 years lock in period, 7.7% per annum. ஓகேங்களா? ஸோ இதை வந்து நீங்க சூஸ் பண்றதுனால பண்ணிக்கலாம். அடுத்ததான் வந்து கிசான் விகாஸ் பத்திரமும் இருக்கு, கேவிபி. அதுவும் வந்து 7.5% compounded interest annually. So அதுவும் நீங்க சூஸ் பண்றதுனா பண்ணிக்கலாம். எல்லாத்தோட அதிகமான வட்டி தர அந்த பொன்மகள் திட்டம், சுகன்யா சம்ரிதி அக்கௌண்ட்ஸ், இதுக்கு மட்டும் 8% கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இது வந்து 250 பெர் ஃபைனான்சியல் இயர், அதாவது 250 ரூபா ஒரு வருஷத்துக்கு கட்டினா போதும். 1.5 லேக்ஸ் வரைக்கும் பெர் இயருக்கு நீங்க வந்து கட்டலாம் மேக்சிமம். ஸோ 10 வயதுக்குள்ள இருக்கிற பெண் குழந்தைகளுக்கு இந்த திட்டம் பொருந்தும். ஓகேங்களா? இதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா investment up to 1.5 lakhs வரைக்கும் செக்ஷன் 80Cல டேக்ஸ் எக்ஸம்ஷன் இருக்கு. இன்ட்ரெஸ்ட் அண்ட் அமௌண்ட் ரிசீவ்டு வந்து ஆன் மெச்சூரிட்டி வந்து டேக்ஸ் ஃப்ரீ அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும், இந்த பொன்மகன் சேமிப்பு திட்டமும் இந்த பிபிஎஃப் திட்டமும் எல்லாம் ஒன்று தான். ரெண்டுத்துக்கும் ஒரே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான், ரெண்டுத்துக்கும் அதே மெச்சூரிட்டி பீரியட் தான், 15 இயர்ஸ் தான். அதுக்கும் இதுக்கும் அதே தான். வேணா 5 இயர்ஸ் எக்ஸ்டென்ஷன் பண்ணலாம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாம் ஒன்று தான். ஓகே, ஸோ கடைசியாக நம்ம ஒரு டேப்லர் காலத்தை பார்த்துடலாம். அதாவது மந்த்லி எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நீங்கள் வந்து டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மந்த்லி நீங்கள் 500 வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா ஒன் இயருக்கு வந்து 6,000 நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இது வந்து 15 இயர்ஸ்ன்றது பட்சத்தில் டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 90,000. அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து 7.1% போட்டால் 72,728. ஸோ 1,62,728 கிடைக்கும். ஸோ 1000 ரூபா போட்டால் உங்களுக்கு 3 லேக்ஸ் கிட்ட வந்துடும். 2000 போட்டிங்கன்னா 6.5 லேக்ஸ் வருது மெச்சூரிட்டி அமௌண்ட்டு. இதே 5000 போட்டிங்கன்னா 16 லேக்ஸ் வருது. 10,000 பெர் மந்த் போட்டிங்கன்னா 32,54,000 வருது. 12,500 போட்டிங்கன்னா monthly 1.5 lakhs per year நீங்கள். ஸோ மேக்ஸிமம் அதாங்க அமௌண்ட்டு, 1.5 லேக்ஸ் வரைக்கும் தான் இந்த ஸ்கீம்ல நீங்க இயர்லி போட முடியும், அதுக்கு மேலே போட முடியாது. ஓகேங்களா? ஸோ டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படி போட்டும்போது 1.5 லேக்ஸ் இருந்ததுன்னா 15 இயர்ஸ்க்கு 22 லேக்ஸ் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, 22.5 லேக்ஸ். அதுக்கு இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 18,18,209 கிடைக்குது. ஸோ டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 40,68,209 கிடைக்குது. ஸோ நீங்கள் 12,500 மந்த்லி போட்டால் ஒழிய இந்த அமௌண்ட்டு உங்களுக்கு ரீச் ஆகாது. ஓகேங்களா? அது இல்லாமல் நீங்கள் 5 இயர்ஸ் எக்ஸ்டென்ஷனும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? 15 இயர்ஸ் முடிஞ்சு இன்னொரு 5 இயர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இன்னும் அதிகமாகி இன்னும் நம்மளுக்கு மோர் தென் 60 லேக்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸோடெல்லாம் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே பெல் நோட்டிஃபிகேஷனும் தட்டி விட்டுருங்க. அப்போதானே அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.